கல்வியில சிறந்த தமிழ்நாடுன்னு விளம்பரம் கொடுக்கும் முதல்வர் ஸ்டாலின் தமிழ்நாடு சிறுவர்கள் சிறையில சிக்கி சீரழியறதுல நாட்டிலே 4வது இடம்னு பேர் எடுத்ததை மட்டும் ஏன் மறைக்கிறாரு? இந்தியாவுல 18 வயதுக்கு உட்பட்ட சிறார்கள் 33% பேர் இருக்காங்க. அதுல குற்ற செயல்களில் ஈடுபடும் சிறார்கள் இந்திய அளவுல 6 முதல் 7% தமிழ்நாட்டு அளவுல 16.4% உயர்ந்திருக்கிறத புள்ளி விவரங்கள் தெளிவா சொல்லுது. தேசிய குற்ற ஆவண காப்பகம் NCRB தரவுகளின்படி தமிழ்நாட்டுல 2021ல 2212 இருந்த சிறார் குற்றங்களின் எண்ணிக்கை 2022ல 2607 உயர்ந்திருக்கு. அதோட இந்திய அளவுல 4வது இடத்தையும் பிடிச்சிருக்கு. சிறார் குற்றங்கள் அதிகம் நிகழும் பெருநகரங்கள் பட்டியல்ல 521 குற்றங்களோட சென்னை முதலிடத்துல இருக்கு. இதுவும் ஆளும் திமுக அரசோட சாதனை தான். இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் ஒண்ணுதான், போதைப் பொருட்கள். குட்கா ஊழல்னு சொல்லி சட்டமன்றத்துக்குள்ளேயே ஆதாரம் எடுத்துட்டு போயிட்டு சண்டை போட்ட அப்போ எதிர்க்கட்சி தலைவரா இருந்த ஸ்டாலின் இப்போ முதல்வரா இருக்கும்போது அதை விட அட்வான்ஸா திமுக ஆட்சியில போதை மாத்திரைகள் புழக்கத்துல இருக்கிறத கண்டுக்கவே இல்லை. முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கும் சிஐடி துறை கொடுத்திருக்கும் புள்ளி விவரப்படியே 2024ல தமிழ்நாட்டுல போதைப் பொருள் பறிமுதல் 3 மடங்கு அதிகரிச்சிருக்கு. போதை மாத்திரைகள் பறிமுதல் மட்டும் 2023ல 39,910 இருந்து 2024ல 1.42 லட்சமா கூடியிருக்கு. டாஸ்மாக் கடைகளை திறந்து வச்சு பெண்களோட சாபங்களை வாங்கி கட்டிக்கும் அரசு கள்ளச்சாராய மரணங்களையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருந்துச்சு. அதையும் தாண்டி பள்ளி கல்லூரி மாணவர்களை பாதிக்கும் போதை மாத்திரைகள், பவுடர்கள் சர்வசாதாரணமாயிடுச்சு. போதைப் பொருள் கடத்தல்காரர்களையும் விற்பவர்களையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து யாராவது குரல் கொடுத்தா அவர்கள் அடுத்த நாட்களே இல்லாமல் போய்விடுகிறார்கள். இதுதான் சர்வாதிகார திமுக ஆட்சியின் தற்போதைய நிலை.